ஆளு வியானா.
ஆப் ஆப் சாரி போட்டு இந்த பக்கம் நடக்கிறது, அப்படி கியூட்டா இப்படி பண்றது அப்படி பண்றது.
மாப்பிள்ள டாஸ்க் பார்த்தலடா, நம்ம வியானாவோட டாஸ்க் பார்த்தல, வேற லெவல்ல இருந்துச்சுடா. டாஸ்க் எல்லாம் பக்காவா பண்ணிச்சுடா வியானா.
எங்க
தெரியும் தெரியும்ல. எத்தனை பேர் வந்தாங்க, எத்தனை பேர் வந்தாலும் தனியா வந்து மாப்பிள்ள அழுகுறது விடு மாப்பிள்ள.
எங்க வியானா உருண்டு பிறண்டு அந்த பக்கம் அடிச்சிட்டாங்கன்னு அழுதுட்டு
ஆனா வந்து அந்த அளவுக்கு போராடி நானே பின்னாடி அந்த சிங்கப்பெண்ணை சாங் எல்லாம் போடலான்ற மாதிரி எடிட் பண்றதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
போற போராடி
Title winner watermelon star.
பாரு டைட்டில் அவரே வாட்டர் மெலன் ஸ்டார்.
ஓய் வாராஜா. ஏ
ஏய் இவன் நம்ம லைவ் டெய்லி ஃபாலோ பண்றான்டா இவன்.
மாப்பிள்ள வாட்டர் மெலன் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க மாப்பிள்ள. ஆமா ஆமா, நம்ம பையன் தான்.
வாட்டர் மெலனுக்கு. ஆமா மாப்ள.
டெய்லி வந்து ஃபாலோ பண்ணுங்க மிஸ்டர் ராஜா.
ஆமா.
நம்ம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா?
ஏய் என்ன சொன்னீங்க நீ? அப்ப வியானா மாப்ள, அப்ப வியானா வாழ்க்கை.
நம்ம மாப்பிள்ள வியானா வாழ்க்கையா?
ஏ நீங்க வந்து என்ன தெரியுமா ஒரு தப்பான மாப்ள, நீங்க வந்து ஒரு ஆப் சாரி கட்டிட்டு வந்து டைட்டில் வின்னர் வாங்கிட்டு போயிடலாம்னு பாக்குறீங்க, அது ரொம்ப தப்பு.
வியானா சரி விடு, ரன்னர் பாட்டு வச்சு வரட்டும் மாப்பிள்ள. இந்த கையில இந்த கை மாப்பிள்ள சேதுபதி இந்த கையில வாட்டர் மிலனும் இந்த கையில
நீங்க ஒரு ஆப் சாரி கட்டிட்டு வந்து சிவப்பு கலர் சாரி அப்படியே நடந்து வந்தா தேவதை மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் போடுறீங்க.
மாப்பிள்ள ஆஃப் சாரி மட்டும் இல்ல மாப்பிள்ள. மாப்பிள்ள அது பார்த்தல, அது வந்தோடனே பார்த்தல, நம்ம நம்ம வியூ நம்மளோட ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் வந்து தாவணி போட்ட தீபாவளி அப்படி பாட்டுலாம் பாடி நம்மளால welcome பண்ணாங்க மாப்பிள்ள.
வந்தது பிக் பாஸ் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு welcome பண்றாங்களா?
ஆமா மாப்பிள்ள.
வெக்கம் ரொம்ப படாதீங்க மாப்ள.
அங்க இருக்கிறதுலே நீ மாப்பிள்ள யார யார வேணா அரோரா இல்ல நம்ம ஆதிரை ஃபேனா இருக்கலாம்.
வியானா ரொம்ப
ஆனா நம்ம நமக்கு எப்பவுமே நம்ம ஜோதான்ற மாதிரி வியானா தான் மாப்பிள்ள.
பாப்பு மாப்பு எத்தனை நாள் நீங்க தாக்கு பிடிக்கிறீங்கன்னு நானும் பாக்குறேன்.
மாப்பிள்ள மூணாவது லவ் வேற இருக்கு போல இருக்கு.
அப்புறம் இந்த இதை வச்சு
மூணாவது லவ் யாருன்னு பாப்போம் வியானாக்கு.
வியானாக்கா? ஏ
ஆமா மாப்பிள்ள, ஏன்னா நம்ம அரோராக்கு துஷாரு மாப்பிள்ள. துஷார் உண்மையிலே உஷார் பண்ணிட்டான் மாப்பிள்ள.
வியானாக்கு
மாப்பிள்ள இன்னொரு சீன் ஒண்ணு பாத்தியா மாப்பிள்ள?
வியானா வந்து
இன்னொரு சீன் ஒண்ணு பாத்தியா? ரெஸ்ட் ரூம்ல இருக்காங்க, அந்த ரெஸ்ட் ரூம் ஏரியால இருக்காங்க. இருந்துட்டு அரோரா வந்து உள்ளவா உள்ளவான்னு உள்ள கூப்பிடுது. துஷார் வந்து இல்ல இல்ல வேணாம் வேணாம் நம்ம இப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி இப்படி பேசுறாங்க.
ம்
அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூம்ல ஓரமா உட்காந்து பேசுறாங்க. அந்த சீனை பாத்தியா? டேய் என்னடா பண்றீங்க?
ஐயோ பார்த்தேன் மாப்பிள்ள, அதெல்லாம் என் கண்ணால பாத்துக்கிட்டு தான்டா இருக்கேன். ஏய் அந்த இளவெல்லாம் நான் பாத்துக்கிட்டு தான்டா இருக்கேன். முடியலடா மாப்பிள்ள, சாரி முடியல, அழுதுருவோம் வேணாம்டா டேய் எப்பா சாமி.
ஐயோ முடியல மாப்பிள்ள.
ஆனா முடிஞ்சு போச்சு. ஆனா துஷார் கேம் சுத்தமா அவுட், அவ்வளவுதான். துஷார் இனிமே சாரி
இல்ல மாப்பிள்ள, அதே போல துஷாரோட கேப்டன்சி பத்தி பேசலாம் மாப்பிள்ள. இந்த வாரம் கேப்டன்சி வந்து துஷார் வந்து என்னன்னே தெரியல, கேப்டன்சி பண்றானா என்ன பண்றானே தெரியல மாப்பிள்ள.
கேப்டன்சி வந்து
ரெண்டு பேரும் நீங்க ரெண்டு பேரும் சும்மாவே பேசுவீங்க, இப்ப பக்கா கண்டென்ட் வேற மாட்டி இருக்கு.
இல்ல நான் இல்ல நான் என்ன சொல்றேன் மாப்பிள்ள, துஷார் கேப்டன்சி ஒண்ணுமே பண்ணல.
ஆஹ்
துஷார் வந்து கேப்டன்சி பண்றது அரோராக்கு தான் பண்ணிட்டு இருக்காரு, அவர் வேற யாருக்கும் பண்ணல.
ஆமா மாப்பிள்ள, அவன் கேப்டன்சி பண்றானா இல்ல லவ் பண்ணிட்டு இருக்கானான்னு தெரியல மாப்பிள்ள. ராஜி தினேஷ் வணக்கம். வணக்கம் தலைவா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தலைவா. இப்போ அங்க பாரு, கேப்டன்சி எதுவுமே பண்ணல இந்த வாரம்.
ஆஹ்
உண்மையாவே நீங்க என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி கேட்க தான் போறாப்ல.
ஆமா, விஜய் சேதுபதி கேட்க போறாப்ல.
தரமான சம்பவம் துஷாருக்கு இருக்கு.
போட்டு வறுத்து எடுக்கணும் நம்ம துஷார. நீ உஷார் பண்றதுக்கு இங்க வந்து ஏழை கேப்டன்சி பண்றதுக்கு இந்த ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டாவது வாரம் பண்ணிட்டு இருக்கேடான்னு சொல்லி கேட்கணும் மாப்ள.
ஏங்க நீங்க என்ன பண்ணீங்கன்னு உங்களுக்கே தெரியுமான்னு கேட்பாப்ல.
மாப்பிள அதே போல துஷார் துஷார் ஒண்ணு ஒண்ணு அரோரா கூட பேசுறான் மாப்ள, அப்படி இல்லைன்னா மத்த பொண்ணுங்களோட பேசுறான் மாப்ள.
என்ன பண்ணேன்னு எனக்கு
கடைசி வரையும் கண்டஸ்டன்ஸ் கிட்ட யார்கிட்டயும் பேச மாட்டேங்கிறான் மாப்ள.
சண்டாதான். நீ அப்ப டைட்டில் நீ அப்ப டைட்டில் வின்னர் வாங்குறதுக்கு வரல, நீ டைட் ஆகுறதுக்கு தான் வந்திருக்க.
அதான் மாப்ள, துஷார் வந்து உஷார் பண்ணிட்டு போலான்னு வந்திருக்கான் மாப்ள.
துஷாருன்னு பேர் வைக்கும் போதே உஷாரா இருந்திருக்கணும் மாப்ள.
ஆனா அவனுக்கு அந்த அரோராவோட பின்னாடி யாருன்றது அரோரா தெரியல. அந்த கூலி மாதிரி போடணும் நான் அப்ப யாருன்றது அந்த இது மாப்பிள எடிட் பண்ணி போட்டுரு மாப்பிள, இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி யாருன்னு பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு போடுவோம் மாப்பிள எடிட்ல.
ஆஹ் பத்து வருஷம் நான் பத்து வருஷம் சும்மா இருந்தோமே அப்ப. ஏய் ஐயோ வெளியில வந்து என் வீடியோவெல்லாம் பாத்துறாதடா, செத்து போயிருவாடா, அரோரா வீடியோ எல்லாம் பாத்துக்கூடாது. துஷாரு நீயே வந்து இப்படி இதுக்கா லவ் கண்டென்ட் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற அளவுக்கு வெளியில அரோராவுக்கு ஒரு பேர் இருக்கு. எனக்கு இன்னொரு பேர் இருக்குல்ல, அது தெரிஞ்சா செத்துருவேன்
ஆமா, அந்த பாம்பேல எனக்கு இன்னொரு பேர் இருக்கா, செத்துருவடா செத்துருவ அந்த மாதிரி.
மாப்பிள்ள. அந்த வடிவேல் முழுசா பார்த்தா செத்துருவடா மாப்பிள்ள, அந்த வடிவேல் டைலாக் தான்.
ஆமா மாப்பிள.
ஐயோ ஐயோ மாப்பிள்ள செம்ம பண்ணாதான் இருக்கு போ.
ராஜா உங்களுக்கு உங்களுக்கு யாரு ராஜா ஃபேவரட் பிக் பாஸ்ல சொல்லிட்டீங்க?
நீ ராஜா தான் வாட்டர் மெலன் ஸ்டாருன்னு சொல்லிட்டாரு.
யார் ஹெல்மெட் ஆவா? ஆமா வாட்டர் மேன் சார். யார் ராஜா இந்த வாரம் ஹெல்மெட் ஆவா? நம்ம ராஜா, நம்ம வியூவர்ஸ் எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க யார் இந்த வாரம் ஹெல்மெட் ஆவான்ட்டு, அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம் மாப்பிள. இந்த வாரம் யார் யார் மாப்பிள எலிமினேஷன் உன்னோட வியூஸ்ல இப்போதைக்கு பாக்குற வரையும் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கா? ஒரு அதை அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம். என்ன மாப்பிள அமைதியாயிட்ட? ஒய்ஃப் யாரா வந்துட்டாங்களா? நான் பின்னாடி மியூட் போட்டிருக்கடா. மாப்பிள்ளைக்கு என்ன ஆயிடுச்சுன்னு தெரியலையே, எவனோ சூனி வச்சுட்டான்.
ஓகேவா?
இப்பதான் மாப்பிள்ள வாய்ஸ் வருது.
<laughs>
நான் கூட பின்னாடி இல்ல ஒய்ஃப் யாரா வந்துட்டாங்க போல இருக்கு, அதான் மாப்பிள்ளை பார்த்து சாக்காயிரான்.
எதிர்கட்சி.
பாப்பா வந்திருக்கா?
ஆமா மாப்ள. ஜில் ஜில் சலங்க சவுண்ட் கேக்குதா? ஜில் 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 ஜில்.
அகைன் அதே தான் சொல்றேன், பாரு மேல தப்பு.